வணக்கம் நண்பர்களே. இன்றைய இறையாற்றல் பகிர்தலில் கலந்து கொள்ள அனைவரையும் அழைக்கிறேன். நாம் முழுமையை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். முழுமை என்பது எல்லாவற்றோடும் இணைந்த ஒரு புரிதல், எல்லாவற்றையும் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது. நம்முடைய செயல் எல்லாவற்றையும் பாதிக்கும், எல்லாவற்றோட நன்மை தீமைகள் நம்மளோட இணைஞ்சது அப்படிங்கிறத உணரும் போது ஒரு நிலையில் நம்மளுடைய நல்ல எண்ணங்கள் இயல்பாக நம்ம இறை குணங்களோடு இருக்கும்போது அது எல்லா உயிர்களுக்கும் நன்மையை தரக்கூடியதாக அமையும். நாம் நினச்சிட்டு இருக்கோம், நம்ம இங்கே தனியாக இருந்து நம்ம சிந்திக்கிறது, நம்ம மனதால் என்றது மட்டும்தான் நாம் அப்படி நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் நமக்குள்ளே இருக்கிற அந்த உயிர்த்தன்மை, இறை தன்மை வந்து இந்த பிரபஞ்சம் எல்லாத்தோடையும் தொடர்புல இருக்குது, தொடர்ந்து தொடர்புல இருந்துகிட்டே இருக்கும். எந்த இடத்துல எது நிகழ்ந்தாலும் அது அறியக்கூடியதாக தான் இருக்குது. அது அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றங்களை உருவாக்கும். இதை உணர்ந்ததால தான் சித்தர்கள் அறிவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்திலையும் இருக்குது அப்படின்னாங்க. அதாவது உடல் மட்டும் கிடையாது, அந்த நான் என்ற அந்த கான்சியஸ்னஸ் அது எல்லாத்தோடையும் இணைந்தது. அதை நம்ம முழுமையாக செயல்பட அனுமதிக்கிறதுக்கு நம்ம இந்த படிப்பறிவு, அனுபவ அறிவை வந்து கைவிட்டுட்டு முழுமையாக நம்மளுடைய இயல்பான குணங்களை மேம்படுத்தும் போது ஒரு நிலையில் அந்த இடத்தை நம்ம அடையலாம். அதை நம்ம புரிஞ்சுக்க முடியும். நம்ம எந்த அளவு ரிலாக்ஸாக இயல்பு நிலையில் இருக்கோமோ அந்த அளவு வந்து நம்ம அந்த இரையாற்றலை பற்றிய வெளிப்பாடு ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு சூழலில் அந்த இறைத்தன்மை உணராதவங்க இல்லை, ஏதோ ஒரு சூழலில் உணர்ந்திருப்பாங்க. ஐன்ஸ்டீன் போல பெரிய ஆற்றல் கூட சில நேரங்களில் சொல்கிறாங்க, இந்த நமக்குள்ள இருக்கிற அந்த இறை செயலை உணராதவங்க வந்து எந்த சூழ்நிலை உணரலைன்னு சொல்கிறவங்க வந்து உண்மையில் அவன் மனிதன் கிடையாது, அவன் மரக்கட்டை தான் அப்படிங்கிற. ஏன்னா எல்லாருக்குமே அந்த உணர்வுகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதை நம்ம அடையாளப்படுத்துறது இல்லை, புரிஞ்சுக்கிறது இல்லை, அதை மேம்படுத்திக்கிறது இல்லை. நமது இந்த இறை ஒன்று உடல் அந்த பயிற்சியை நமக்கு திரும்பவும் கொடுக்கும். நம்ம மறந்து போன நம்முடைய இயல்புகளை மேம்படுத்திக்கிறதுக்கும் ஞாபகப்படுத்திக்கிறதுக்கும் அதை பயன்படுத்துறதுக்கும் இது ஒரு வழிகாட்டியாகவும் ஒரு உதவியாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருக்கும் நம்ம இறை புரிதலை மேம்படுத்துறதுக்கு. அந்த வகையில தான் நான் இந்த இறையுடன் ஒன்று கூடல் நிகழ்வை பார்க்குறேன். அந்த ஒன்று கலந்த உணர்வு அது பல்வேறு சூழலில் நம்ம உணர்ந்திருப்போம். ஒரு மலரை பார்க்கும்போது, ஒரு அழகான குழந்தையை பார்க்கும்போது, அன்பான துணையை பார்க்கும்போது, ஒரு வார்த்தைகள், ஒரு சிறு சொற்கள், அது கூட நமக்குள்ள அந்த ஒரு ஏகாந்த ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கறத நம்ம உணர்ந்திருக்கோம். இந்த சுவை அறிந்ததால தான் நமக்குள்ள இருக்கிற அந்த இறையை தேடிக்கிட்டு இருக்கோம். நல்லது நண்பர்களே, நமது பொறுமையும் தைரியமும் தூய்மையும் உறுதியும் நமக்கு முழுமைத்த கொண்டு போய் சேர்க்கும். ஏன்னா நம்ம அடிப்படையில் கொஞ்சம் கவனமாக இருப்போம், கவனிப்போம், நம்மளுடைய இயல்பான தன்மைகளை பற்றி மட்டும் சிந்திப்போம். நம்ம மேலே திணிக்கப்பட்ட இந்த படிப்பறிவை பற்றியோ அனுபவ அறிவை பற்றியோ நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. அதோட சண்டை போட தேவையில்லை, அதோட எதிர்த்து போராட வேண்டிய அவசியமே கிடையாது. அதை புறக்கணிச்சிருங்க முழுமையாக. நம்ம செய்ய வேண்டியது என்ன? தைரியத்தை மேம்படுத்துறது, பொறுமையை மேம்படுத்துறது, உறுதியாக இருக்கிறது, தூய்மையாக இருக்கிறது, முழுமையாக இருக்கிறது, இவ்வளோதான். இதில் கவனம் செலுத்திட்டு வந்தாவே அந்த முழுமைங்கிற இயல்பாக நமக்கு கிடைக்கும். நல்லது நண்பர்களே, இன்றைய இரையாற்றல் பகிர்தலை துவங்கலாம். வாய்க்கிட்ட கொடுக்குற தன்மையில் இருங்க, இயல்பாக இருங்க. உங்களுக்குள்ள உள்ள இறைத்தன்மை தூண்டப்பட்டு உங்களுடைய உடலில் மனதில் ஒரு தளர்ச்சியான இயல்பான ஒரு மகிழ்ச்சியும் புத்துணர்வும் கிடைக்கிறத உணர்வீங்க. மென்மையாக கண்களை கொடுக்குங்க, வாய்க்கிற கொடுக்குற தன்மையில் இருங்க. துவங்குவோம்.
நன்றி நண்பர்களே. இன்றைய இறையாற்றல் பகிர்தலில் கலந்து விட்ட அனைவருக்கும் நன்றி. நம்மளுடைய இறை குணங்களை வெளிப்படுத்துறது வந்து பிற உயிர்கள்ட்டையும் பிற மனிதர்களிடமும் பொருள்கள் எல்லாவற்றோடனும் பணிவா நன்றி உணர்வோட உண்மையா இருக்கிறதுக்கு நம்ம இருந்தோம்னா எல்லாமே நமக்கு நம்மளுடைய இயல்பை அதுவும் ஏற்றுக்கிறோம். தனக்குள்ள இருக்க அதற்குள்ள இருக்கிற அதனுடைய இயல்பான தன்மையில நம்மளோட தொடர்பு கொள்ளணும், உறவு கொள்ளணும். அதை நம்மளை நம்ம சரி பண்ண சரி பண்ண.